வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒரு பொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நாம் உண்ணக்கூடிய உணவின் வழியாக முற்றிலும் குணப்படுத்த முடியும். உணவின் வழியாக குணப்படுத்துவது என்பது நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் அதனுடைய தன்மை மாறாமல் சமைத்து சாப்பிடுதல். தன்மை மாறாமல் என்று சொன்னால் காய் காயாக இருக்க வேண்டும், கீரை கீரையாக இருக்க வேண்டும். ஆனால் இரண்டும் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். சமைத்தல் என்று சொன்னால் பக்குவப்படுத்துதல். யார் ஒருவர் தான் உண்ணக்கூடிய உணவினை பக்குவப்படுத்தி சாப்பிடக்கூடிய கலையை அறிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள்தான் ஆரோக்கியமானவர்கள். ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஆரோக்கிய குறைபாடுக்கு அடிப்படை காரணமாக இருப்பது அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய தவறான உணவுதான். ஒருவர் சரியான உணவினை தேர்ந்தெடுத்து சரியான முறையில சமைத்து சாப்பிட்டால் அவர்களும் ஆரோக்கியமானவர்கள்ங்கிற இயற்கையினுடைய தத்துவத்தின் அடிப்படையில நாம் தினமும் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்புல தினம் ஒரு கசாயம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தினம்ங்கிற ஒரு கசாயங்கிற தலைப்புல நமது வீட்டில், அதாவது ருசியுடன் கூடிய மருத்துவமனை என்று அழைக்கக்கூடிய சமையலறையில் இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டும் நமது வீட்டுக்கு அருகாமையில் கிடைக்கக்கூடிய செடிகள், மரங்கள், மரங்களுடைய இலைகள், கீரை வகைகளை கொண்டு இந்த இரண்டு பொருட்களையும் கொண்டு நாம் கசாயம் தயாரித்து நமது உடம்புல ஏற்படக்கூடிய குறைபாடுகளுக்கு ஒரு நிவாரணியாக இந்த கசாயத்தை நாம் எப்படி தயாரித்து எப்படி சாப்பிடலாம் என்பதை ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டு வருகின்றோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு நாம் ஒரு கசாயம் தயாரிக்கப் போகின்றோம்.
இன்றைக்கு தயாரிக்கக்கூடிய கசாயம் எந்த விதமான குறைபாட்டை போக்குவதற்கு உதவப் போகிறது என்று கேட்டால், இன்றைக்கு பல பேருக்கு துன்ப துன்பத்தை கொடுத்து கொண்டிருக்கின்ற கால் ஆணி, பாதத்துல ஆணி என்று சொல்வார்கள், கால் ஆணி. அந்த கால் ஆணி குறைபாட்டை முழுமையாக குணப்படுத்துவதற்கு உதவக்கூடிய ஒரு கசாயத்தை தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்றோம். இந்த கால் ஆணியை குணப்படுத்தக்கூடிய கசாயம் என்னென்ன, எந்த வகையான கசாயம்னா, நாம் வீட்டுக்கு அருகாமையில் கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். வேப்ப இலை துளசி கசாயம். இன்றைக்கு தயாரிக்கக்கூடிய கசாயத்திற்கு பெயர் என்ன? வேப்ப இலை துளசி கசாயம். இந்த வேப்ப இலை துளசி கசாயம் எந்த குறைபாட்டை போக்கும் என்று சொன்னோம்? கால் ஆணியை குணப்படுத்தக்கூடிய ஒரு கசாயம். அப்ப இந்த வேப்ப இலை துளசி கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாமா? முதல்ல ஒரு கைப்பிடி அளவு வேப்ப இலை, துளசி ஒரு கைப்பிடி அளவு, வில்வ இலை ஒரு கைப்பிடி அளவு, அத்தி இலை ஒரு கைப்பிடி அளவு, கடுகு சிறிதளவு, மஞ்சள் தூள் மூன்று சிட்டிகை. அப்ப இந்த வேப்ப இலை துளசி கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: வேப்ப இலை எவ்வளவு? ஒரு கைப்பிடி, துளசி ஒரு கைப்பிடி, வில்வ இலை ஒரு கைப்பிடி, அத்தி இலை ஒரு கைப்பிடி, கடுகு சிறிதளவு, மஞ்சள் தூள் மூன்று சிட்டிகை. இந்த ஐந்து விதமான பொருட்களை கொண்டு கசாயம் தயாரிக்கலாம். இப்ப இந்த பொருட்களை கொண்டு எப்படி கசாயம் தயாரிக்கலாம்? முதல்ல வேப்ப இலை, ரொம்ப முத்துன இலை இருக்கக்கூடாது, ரொம்ப கொழுந்தாவும் இருக்கக்கூடாது. நடுத்தரமான இருக்கக்கூடிய வேப்ப இலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ஆய்ந்து சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். துளசி எடுத்து ஆய்ந்து சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். வில்வ இலை சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். அத்தி இலை சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ எடுத்திருக்கின்ற வேப்ப இலையையும் துளசி இலையையும் வில்வ இலையையும் அத்தி இலையையும் நன்றாக கழுவி சுத்தப்படுத்தி ஒரு பாத்திரத்துல போட்டு, கடுகு இருக்கு இல்லையா, சிறிதளவு கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகை எடுத்து அந்த பாத்திரத்துல போட்டு மூன்று சிட்டிகை மஞ்சள் தூளை சேர்த்து ஒரு எழுநூத்தி ஐம்பது மில்லி அளவிற்கு தண்ணீர் ஊற்ற வேண்டும். எழுநூத்தி ஐம்பது மில்லி அளவிற்கு தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து கால் லிட்டர் அளவாக சுண்ட வைக்க வேண்டும்.
எவ்வளவு தண்ணி ஊற்றணும்? எழுநூத்தி ஐம்பது மில்லி அளவிற்கு தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து எந்த அளவுக்கு சுண்ட வைக்க வேண்டும்? இருநூத்தி ஐம்பது மில்லி அளவிற்கு சுண்ட வைத்து இறக்கி வடிகட்டி வைத்து கொள்ள வேண்டும். இப்ப கசாயம் செய்யக்கூடிய முறை பார்த்தோமா? என்னென்ன செஞ்சோம்? வேப்ப இலை, துளசி, வில்வம், அத்தி இதெல்லாம் எடுத்து ஆய்ந்து சுத்தப்படுத்தி ஒரு பாத்திரத்துல போட்டு ஒரு ஸ்பூன் கடுகை எடுத்து பாத்திரத்துல போட்டு மஞ்சள் தூளை சேர்த்து எழுநூத்தி ஐம்பது மில்லி அளவிற்கு தண்ணீரை ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து இருநூத்தி ஐம்பது மில்லி அளவாக சுண்ட வைத்து இறக்கி வடிகட்டி வைத்து கொண்டோம். வச்சாச்சா? இப்ப இந்த கசாயத்தை யார் சாப்பிட வேண்டும்? எந்த குறைபாடு உள்ளவர்களுக்கு இது அருமருந்தாகும் என்பதை தெரிந்து கொள்ளணுமா இல்லையா? கால் ஆணி. இந்த கால் ஆணி பொதுவாக பார்த்தீங்கன்னா பாதத்தினுடைய நடுப்பகுதியில வரவே வராது. குதிகால் பகுதியிலையும் முன்பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா கருப்பா உள்நோக்கி வளர்ந்திருக்கும். அப்படி உள்நோக்கி அந்த வளர்ந்துக்கக்கூடிய அந்த பகுதியில் நம்மளால் நடக்க முடியாது, வலி உசுறு போற அளவுக்கு இருக்கும். ஒரு சில பேர் என்ன செய்வாங்கன்னா, இந்த கால் ஆணி வந்துருச்சுன்னா பிளேடை வச்சு கீறி அதை எடுத்து விடுவாங்க, மறுபடியும் வளரத்தான் செய்யும். இன்னும் ஒரு சில ஆரம்ப கட்டமாக இருந்துச்சுன்னா மேலே பேண்டேஜ், அதுக்குன்னு ஒரு பேண்டேஜ் இருக்கு, அதை ஒட்டி மேலே எடுத்துருவாங்க. அப்போ நாம் வெளிப்புறமாக அதனை அதை வெளியேற்றுவதற்கு முயற்சிப்பதை விட உள்ளே குடித்து அடியோடு வேரோடு அறுப்பதற்குண்டான வேலையை செய்வதற்குத்தான் இந்த கசாயத்தை நம்ம தயாரிச்சிருக்கோம். அப்ப இந்த கால் ஆணியினால் துன்பப்பட்டு கொண்டிருப்பாங்க இல்லையா, அவர்கள் இந்த கசாயத்தை தயார் செய்து காலை வேளையிலேயே தயார் செஞ்சு வச்சுக்கலாம். அப்ப காலை வேளையில தயார் செஞ்சு வச்சுக்கிட்டு அந்த இருநூத்தி ஐம்பது மில்லி அளவாக சுண்ட வச்சிருக்கக்கூடிய கசாயத்தை மூன்று பாகமாக பிரிச்சிடலாம். காலை, மதியம், மாலை என மூன்று பாகமாக பிரிச்சு வெறும் வயிற்றில், அல்லது சாப்பிட்றதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அல்லது சாப்பிட்டு ஒன்றரை மணி நேரம் கழித்து இதை நாம் குடித்து வர வேண்டும். அப்ப இந்த கால் ஆணியினால் துன்பப்பட்டு கொண்டிருப்பவர்கள் இந்த கசாயத்தை அந்த இருநூத்தி ஐம்பது மில்லி அளவிற்கு சுண்ட வைத்திருக்கக்கூடிய அந்த கசாயத்தை மூன்று பாகமாக பிரிச்சு காலை, மதியம், மாலை என மூன்று வேளையும் குறைந்தபட்சம் ஒரு மாத அளவிற்கு தொடர்ந்து குடித்து கொண்டு வந்தால் அந்த கால் ஆணி முற்றிலுமாக குணமாகும்.
அப்ப இந்த கால் ஆணிக்கு அற்புதமான ஒரு கசாயம் நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய துளசி இலை கிடைக்கும், அத்தி இலை கிடைக்கும், வில்வ இலை கிடைக்கும், வேப்ப இலை கிடைக்கும். அப்ப கிடைக்கக்கூடிய பொருளை கொண்டு கசாயம் தயாரித்து இந்த கால் ஆணி குறைபாட்டிலிருந்து விடுபட்டு அதனுடைய பலனை உணர்ந்து மற்றவர்களுக்கும் இதனை நாம் கற்றுக் கொடுக்கலாமா? கற்றுக் கொடுப்போம். நாளைக்கு இன்னொரு பொருளை வைத்து கசாயம் செய்வது எப்படி என்பதை நாளை பார்க்கலாம். நன்றி. வணக்கம்.